நோன்பு பிறை 13 ஒரு சிம்பிளான இஃப்தார் மெனு தான். வெங்காயம் எடுத்து ஒரு பஜ்ஜி செஞ்சிடலாம். வெளியில் வடை பிரியாணி வாங்கி சாப்பிட்டுட்ருக்கிறத இன்றைக்கி வந்து வீட்டில் வெங்காய பஜ்ஜி சுடலான்ட்டு சிம்பிளாக அதுதான் ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ அதெல்லாம் பொரிச்சு பஜ்ஜி சுட்டு எடுத்துகிட்டு கோல்டு காஃபி போடலாம். எனக்கு மட்டும் தான் ரெடி பண்ணியிருந்தேன். புள்ள வந்து பள்ளியாசலுக்கு நோம்பு திறக்க போனதுனால எனக்கு மட்டும் ஒரு கிளாஸுக்கு மட்டும் ரெடி பண்ணியிருந்தேன். காஃபி, சுகர், கண்டென்ஸ்டு மில்க், அப்புறம் வந்து சில்லுன்னு மில்க் வந்து ஒரு கப் சேர்த்துக்கிட்டேன். ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் ஐஸ்கிரீம் சேர்த்துக்கிட்டேன். கூடவே வந்து ஐஸ் க்யூப்ஸ் போட்டு நல்லா ஒரு 2 மினிட்ஸ் போல் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. ஸோ அவன் வந்தோடனே அவனுக்கு ரெடி பண்ணி கொடுத்துக்கலான்னு எனக்கு மட்டும் ஒரு கிளாஸுக்கு கோல்டு காஃபியுமே ரெடி ஆகிடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ் இது ரெண்டுமே ரெடி பண்ணிவிட்டு வாசலில் அன்றைக்கி இடியாப்பம் வந்திருந்தது. மட்டன் ஆணம் இருந்துச்சு. ஸோ மட்டன் ஆணம் வச்சு இடியாப்பம், கோல்டு காஃபி அண்ட் வெங்காய பஜ்ஜியோட சிம்பிளான இஃப்தாரை அல்ஹம்துலில்லாஹ் அன்றைக்கி முடிஞ்சிடுச்சு. ஸோ நியத்து பண்ணுறதுக்கு முன்னாடி துவா கேட்டுட்டு நியத்து சொல்லிவிட்டு சாப்பிட்டுட்டு முடிச்சுட்டு அல்ஹம்துலில்லாஹ் தொழுதுட்டு அடுத்த வேலைக்கு இது பண்ணியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா அடுத்த விலாகில் பார்க்கலாம். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.